ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனை ஒரு அதிசயத்தில் முடியப் போகிறது. நம்பிக்கேள், நம்பிக்கையுடன் கேள், நிச்சயமாக நடக்கும். யார் என்ன பேசினாலும் அதை தாங்கிக் கொள்கிற சக்தி நமக்கு உடனே கிடைத்து விடாது. அதுக்கு நம்ம எல்லோருக்கும் பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். பொறுமை முக்கியம், நம்பிக்கை வேணும். அந்த விஷயத்திலிருந்து வெளியில் வந்து அது என்னவென்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆகவே நம்மளுடைய அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்களுக்கு, வேண்டியவர்களுக்கு எல்லோருக்கும் நாம் சொல்ல வேண்டும். என்ன தெரியுமா? வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்துங்கள் என்று, நிதானமாக பயன்படுத்த வேண்டும் என்று உனக்கு நான் எச்சரிக்கை செய்கிறேன். வார்த்தைகளை உபயோகிக்கும் பொழுது நிதானமாக யோசித்து யோசித்து ஒவ்வொரு வார்த்தையும் தெள்ள தெளிவாக யோசித்து உபயோகப்படுத்து. அப்படி நீ பேசினாய் என்றால் நீ வாழ்க்கையில் ஜெயிப்பாய் என் செல்லமே. உனக்கான சந்தோஷம் நிச்சயமாக உன்னை தேடி வரும். வாழ்வில் நீ நன்றாக இருப்பாய். நான் சொல்வதை பின்பற்று. இனி நினைத்ததெல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும், தொட்டதெல்லாம் வெற்றியாகத்தான் இருக்கும் என் செல்லமே. என் செல்ல பிள்ளையான உன்னை என் கண்ணுக்குள் வைத்து எப்படிப்பட்ட பாதுகாப்பில் இருக்கிறாய் என்று நீ சந்தோஷப்படு. என்னுடைய பாதுகாப்பு வளையத்தில் நீ இருக்கிறாய். உன்னை மனிதன் கைவிடலாம், உன் சாயப்பா நான் கைவிடுவேனா? என்னை நம்பிய உன்னை கைவிடவே மாட்டேன். உன்னை தடுக்க 1000 கைகள் இருந்தாலும் தாங்கி பிடிக்க என் கைகள் உள்ளது. எழுந்து வா. உன் கண்களில் எப்போது கண்ணீர் வந்தாலும் அதை துடைத்து உன் கஷ்டத்தை போக்க உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு துணையாக நான் இருப்பேன். நம்பிக்கையுடன் எல்லோரிடம் நம்பிக்கையுடன் பழகு என் செல்லமே. உனக்கானது எதுவும் உன்னை விட்டு போகவே போகாது. உன்னை சேர வேண்டியது நிச்சயமாக ஒரு நாள் உன்னை வந்து சேரும். நீ நடந்ததையே நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். இனி உனக்கு எல்லாம் நடப்பது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நடந்ததை எண்ணி கவலைப்பட வேண்டாம். உன் சாயப்பா உனக்காக நான் இருக்கிறேன். உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலைப்படாதே. உனக்காக துரோகம் செய்தவர்களை நினைத்து கவலைப்படாதே. அந்த இடத்திலிருந்து நகன்று விடு. யார் உன்னை தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள். அதனால் ஒரு நஷ்டமும் இல்லை. உன்னோடு தான் நான் இருக்கிறேனே, அது போதாதா உனக்கு? தேவைக்காக பாபாவை தேடாமல் தேவையே நீதான் பாபா என்று என்னை தேடு என் செல்லமே. உனக்கான தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். நல்லவர்களுக்கு மட்டும் துன்பம் ஏன்?
உரசாமல் வைரத்தை பட்டை தீட்டக்கூடாது, நெருப்பில் இடாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்த முடியாது. அதுபோலதான் நல்லவர்கள் சோதனைக்குள்ளாவார்கள், ஆனால் விழுந்து விட மாட்டார்கள். என் செல்லமே, என்னை வழிபட நினைத்தால் விரதம் வேண்டாம், விளம்பரம் வேண்டாம், அலங்காரம் வேண்டாம், அமர்க்களம் வேண்டாம். மனதில் களங்கமில்லாமல் இருந்தால் மட்டுமே போதும். அவர்களுக்கு நான் என்றும் அடிமை. நமது வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் இறைவனுடைய தீர்மானத்தின்படிதான் நடக்கிறது. அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. நம்பிக்கையுடன் நீ காத்திருக்க வேண்டும். நிச்சயமாக ஒவ்வொரு துன்பத்திற்கும் பின்னால் இன்பம் காத்திருக்கிறது. நான் சொல்வதை உணர்ந்திருப்பாய். உனக்கு நான் மட்டுமா குழந்தை? கோடானு கோடு குழந்தைகள் எனக்கு இருக்கிறார்கள். நான் இல்லை என்றால் உனக்கு என்ன கவலை என்கிறாய். தாய்க்கு எத்தனை குழந்தைகள் இருந்தாலும் எல்லோரும் சமம்தானே. நான் உன் தாய் அல்லவா? நான் பொறுக்கி எடுத்த வைரங்களில் நீயும் அடங்குவாய் என் செல்லமே. உன் வேண்டுதல்கள் கண்டிப்பாக நடக்கும். நானே நிறைவேற்றி தருவேன். உள்ளது எதுவோ அது உன் சாயப்பா கொடுத்தது என்று மகிழ்ச்சியாக இரு. இல்லாதது எதுவோ அதுவும் உன் சாயப்பா இனிமேல் கொடுக்கப் போகிறார் என்று நம்பு. ஆகவே சாய்பாபாவின் ஆசியுடன் நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடிந்திருக்கிறது. நிராகரிப்புகளை கண்டு கொஞ்சமும் பயப்பட வேண்டாம். அதை கண்டு பயந்திட வேண்டாம், நடுங்கவும் வேண்டாம். ஏனென்றால் உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் இறைவன் உன்னை தூக்கி விடுகிறார் என்றுதான் அர்த்தம். நீ வருந்தும் அளவிற்கு ஒன்றும் நடக்காது. நான் மட்டுமே உனக்குள் இருக்கிறேன் என்று நீ உணரும் நொடியில் உன் கண்ணீரும் என்னோடு கலந்துவிடும் உன்னை போல. ஆகவே இனி வரும் காலங்களில் உன் கை ஓங்கி நிற்கப் போகிறது. உன்னை தேடி சிலர் அவர்களை அறிமுகப்படுத்திக் கொள்ள முன் வருவார்கள். நோய்களிலிருந்தும் கடன் சுமைகளிலிருந்து நீ விரைவில் உனக்கான பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போகும் என் செல்லமே. உனக்கான நிவாரணம் கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாவற்றிற்கும் ஒரு நேரம் உள்ளது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலைவது தவிர நன்மை கிடைக்கவே கிடைக்காது. அதற்கு எதிர என்ன வேண்டும்? பொறுமையாக இருக்க வேண்டும். உன் சுகத்தை என் மடியிலும் சுமையை என் மனதிலும் தாங்குவேன் செல்லமே. அளவுக்கு அதிகமாக யோசிக்கிறதும் கெடுதல்தான். கவலையை மனதில் சேர்த்து வைத்து கொண்டே இருந்தால் உடம்பு நோயாகி போய்விடும். எதுவாக இருந்தாலும் என்ன செய்யலாம் என்று யோசனை செய். நடந்ததையே நினைத்து கொண்டு இருக்கக்கூடாது. எல்லாம் உன் சாய்பாபாவின் உதவி தேவைப்படுதோ என்னை உன் மனதில் நினைத்துக்கொள். நான் பார்த்து கொள்கிறேன். நிச்சயமாக உன்னை பார்த்து கொள்கிறேன் என் செல்லமே. உன்னுடைய லட்சியத்தை அடைய அதற்கான முயற்சியில் மட்டும் சென்று கொண்டே இரு. வழியில் எதுவும் வந்தாலும் அதை கடுகளவும் பொருட்படுத்த வேண்டாம் என்று உன்னிடம் நான் எச்சரிக்கை செய்கிறேன். ஆம் செல்லமே, உன்னுடைய லட்சியத்தை அடைய அதற்கான முயற்சியில் சென்று கொண்டே இரு. வழியில் எது வந்தாலும் கடுகளவும் பொருட்படுத்தாதே. நீ வெற்றி பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறாய். தொடர்ந்து சென்று கொண்டே இரு. துணிந்து போராடு. வெற்றி நிச்சயம். வெற்றி என்னும் தீபத்தை நான் உன் வாழ்வில் ஏற்றத் தொடங்கிவிட்டேன் என் செல்லமே. அதை நீ அணையாமல் பார்த்துக்கொள். இனி உன் முயற்சியை தொடங்கு. அது விடாமுயற்சியாக இருக்க வேண்டும். முதலில் வெற்றி என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள். அளவுக்கு அதிகமான பணத்தை தேடிச் செல்வதா, இல்லை புகழை தேடிச் செல்வதா, அல்லது உடல் நலத்தை பாதுகாக்கும் வழியை நாடிச் செல்வதா? இல்லை, இவை மட்டும் வெற்றி இல்லை என் செல்லமே. முழுமையான வெற்றி எதுவென்றால் நாம் வாழும் வாழ்க்கையில் நிறைவாக வாழ்வது. அதுதான் வெற்றியை தரும். மற்றும் அடுத்தவர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பது, பிற உயிர்களை மதித்து அவற்றுக்கு துன்பம் தராமல் இருப்பது சிறந்த வெற்றி. கவலைப்படாதே, உன் எண்ணம் வெற்றியடையும். திடீரென திருப்பம் உண்டாகும். எல்லா சிக்கல்களையும் நீ கடந்து கொண்டிருக்கிறாய். நிம்மதி இழக்காதே. உன் வாழ்க்கையில் உன் சாயப்பா நான் உனக்கு சோதனையை கொடுத்து பொறுமையை சோதிப்பேனே தவிர என்றும் வேதனையில் உன்னை வீழ்த்த மாட்டேன். உன் முகத்தில் வெற்றி புன்னகையாக ஆனந்தத்தை மட்டும்தான் நான் பார்ப்பேன். ஆம், உன் உள்ளத்தை பதட்டப்படாமல் வைத்துக்கொள். எதிர்காலம் சிறப்பாக அமையப் போகிறது. நீ என் செல்ல குழந்தை என்பதை உணரப்போகிறாய். வாழ்க்கையை யாருக்காகவும் விட்டு கொடுக்காதே. உன் எண்ணத்தையும் விட்டு கொடுக்காதே. உன் பார்வை உன் மீது இருந்து கொண்டேதான் இருக்கும். என்னுடைய பார்வை என் மீது நம்பிக்கை கொண்டு உன் பாதையில் வெற்றி நடை போட்டு கொண்டு செல். உன்னுடனே நான் வந்து கொண்டிருப்பேன். விழாமல் தடுமாறாமல் நான் பார்த்து கொள்கிறேன். ஆம் செல்லமே, உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.